ராதே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்த்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணா ஹரே. ஸ்ரீமத் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் தென்னாங்கூர் க்ஷேத்திரத்து நாயகன் பாண்டுரங்க சுவாமி. நித்தியம் விதவிதமான அலங்காரம் எம்பெருமானுக்கு. இன்று என்ன விசேஷம்? ஐப்பசி மாத பிறப்பு. வருஷத்துல 2 மாதங்கள் ரொம்ப விசேஷமானது. ஒன்று சித்திர மாத பிறப்பு, இன்னொன்று ஐப்பசி மாத பிறப்பு. இரண்டுக்குமே விஷு புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. இந்த புண்ணிய காலத்துல குருவாயூரப்பனை சேவிக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதனால தான் ஒவ்வொரு வருடமும் தமிழ் புத்தாண்டு அன்று சித்திரை 1 பாண்டுரங்க சுவாமி பக்தர்களுக்கு குருவாயூரப்பனாக சேவை சாதிப்பார். ஆனால் இந்த வருஷம் சில தவிர்க்க முடியாத காரணத்தால பக்தர் தென்னாங்கூருக்கு குருவாயூரப்பன் ஏழலை. அதனால ஐப்பசி விஷு அன்று, இந்த ஐப்பசி விஷு புண்ணிய காலத்துல பாண்டுரங்க சுவாமியே சங்கு சக்கரங்களோடு வலது கையில தாமரை புஷ்பம், இடது கையில கதாயுதத்தோடு பச்சைப்பட்டு சாத்திண்டு விசேஷ திருவாபரணங்களோடு நிறைய பழங்கள். எதுக்காக? இந்த லோகமே செழிப்பா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி எம்பெருமான் திருமேனி முழுக்க பழங்கள். குருவாயூர் கஷேத்திரத்துல நாணல்ல புஷ்ப மாலைகள் சாத்திருப்பா, வரிசையா விதவிதமா வர்ண வர்ணமா புஷ்ப சாத்திருப்பா. ஆனா லோகத்திலே இல்லாதபடி பழங்கள், ஆப்பிள் ஒரு வரிசை, ஆரஞ்சு ஒரு வரிசை, மாதுளை ஒரு வரிசைன்னு எல்லா விதமான கனிகளையும் உலக க்ஷேமத்துக்காக வேண்டி, உலக செழிப்புக்காண்டி பெருமாள் திருமேனில சாத்தின்னு இருக்கார். பழக்காப்பு அலங்காரம் குருவாயூரப்பனாக. தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபம் ரகுமாயி தாயார் அஷ்டைஸ்வரியங்களை அனுகிரகம் பண்றா. அவளுடைய அனுகிரகம் இருந்தால் நம்ம நினைக்கிற காரியங்கள் வெற்றி அடையும். ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமி இன்று மகாவிஷ்ணுவாக, குருவாயூரப்பனாக, மகாலட்சுமியாக, திவ்ய தம்பதிகளாக தரிசனம் கொடுக்கிறார். நிறைய பழங்கள். இந்த பழங்கள் போல இந்த உலகம் செழிப்படைய எல்லாம் வல்ல ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமியையும் குருநாதரையும் பிரார்த்திப்போம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. ஜெய் குருஜி, ஜெய் ஜெய் குருஜி.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.